வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சியா விதைகள். சமீப காலமாகவே இந்த சியா விதைகள், சப்ஜா விதைகளினுடைய பயன்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. இப்போ நார்மலாக ஏதாவது ஒரு ஜூஸ் கடைக்கு போனாலே அதில் பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜா விதைகளையும் சியா விதைகளையும் போட்டு தான் ஜூஸ் கொடுக்குறாங்க. நிறைய ஜிகர்தண்டாஸில் கலக்குறாங்க, சாலட்ஸில் கலக்கி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சியா விதைகளோட பயன்பாடும் சப்ஜா விதைகளுடைய பயன்பாடும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. உண்மையிலேயே இந்த சியா விதைகளையும் சப்ஜா விதைகளையும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சியா விதைகளை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த சியா விதைகள் பார்த்தீங்க அப்படின்னா சால்வியா ஹஸ்பானிகா அப்படிங்கிற ஒரு தாவர வகையைச் சேர்ந்த பூக்கும் தாவரத்தினுடைய விதைகளாகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை கரெக்டான அளவில் சரியாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யும். இந்த சப்ஜா விதைகளும் சியா விதைகளும் வேற வேறையான்னு கேட்டால் வேற வேற தான். ரெண்டுமே பார்க்குறதுக்கு தோற்றத்தில் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே ரெண்டு சீட்ஸுமே வேற வேற சீட்ஸ். இப்போ இந்த சியா விதையையும் சப்ஜா விதையும் பார்க்கும்போது சப்ஜா விதையில இருக்கக்கூடிய அதே அளவு நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் இந்த சியா விதையிலையும் இருக்கு. ஆனால் சியா விதையில சப்ஜா விதைகளை இருக்கிறத விட அதிகமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரத சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் இதில் நல்ல கொழுப்புகள் சப்ஜா விதையை கம்பேர் பண்ணும்போது இதில் நிறைய இருக்குது. ஸோ இந்த சியா சீட்ஸில் எஃப்பிஓ அப்படின்னு சொல்லுவாங்க. எஃப்னா அதிக அளவு ஃபைபர் இருக்குது, பினா புரோட்டீன், ஓனா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ். இதில் omega three fatty acids, protein, fibre, நிறைய மினரல்ஸ் இருக்குது, துத்தநாகம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இதில் புதஞ்சு கிடக்கு. Fibre, protein, omega three fatty acids அதிகமாக இருக்கிறதுனால இது உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃபுட்டாக இருக்கும். அண்ட் செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த சியா சீட்ஸை எடுக்கும்போது அதை சரி செஞ்சு கொடுக்கும். தீவிரமான மலச்சிக்கல் இருக்கிறவங்க அதிக ஃபைபர் இருக்கக்கூடிய இந்த சியா சீட்ஸை எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மட்டும் இல்லை, அதில் குளோரோஜெனிக் ஆசிட் இருக்குது, caffeic acid, myricetin, quercetin, kaempferol அப்படிங்கிற நிறைய மூலக்கூறுகள் இதில் இருக்குது. இந்த மூலக்கூறுகள் எல்லாமே புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாருக்காவது ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா இந்த சியா சீட்ஸை கரெக்டான அளவு அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த ஹை பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இதில் கால்சியம் இருக்கிறதுனால உங்கள் எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பக்கவாதம் வர்றதுக்கான அந்த அபாயத்தையும் இந்த சியா சீட்ஸை நீங்கள் ரெகுலராக எடுக்கும்போது அது உங்களுக்கு குறைச்சி கொடுக்கும்.
சியா சீட்ஸை சர்க்கரை நோயாளிகள் சரியான அளவில் ரெகுலராக எடுத்துட்டு வரும்போது இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஃபைபர் அவங்க ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை குறைச்சி சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க இந்த சியா சீட்ஸை எடுத்துகிட்டு வரும்போது அவங்களுக்கு பிளட்ல அந்த ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறது கண்டிப்பாக நடக்கும். அடுத்து பெண்களுக்கு சீரற்ற மாதவிடாய் இருக்குது அண்ட் மாதவிடாய் காலத்தில் அதிகமான உதிரப்போக்கு இருக்குது அப்படின்னாலும் இந்த சியா சீட்ஸ் எடுக்கும்போது அது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த சியா சீட்ஸை யாரெல்லாம் அதிகமாக எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த சியா சீட்ஸில் vitamin B one, protein, fibre, omega three fatty acids, magnesium, calcium, துத்தநாகம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. ஆனால் இது எப்போ நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவு நீங்கள் அதை சரியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு நல்லது பண்ணும். பொதுவாக இந்த சியா சீட்ஸில் அதிக அளவு நார்சத்து இருக்குது. இந்த சியா சீட்ஸில் அதிக அளவு நார்சத்து இருக்கிறதுனால இது செரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால ஏற்கனவே உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம், அதிகப்படியான செரிமான கோளாறு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்க இந்த சியா சீட்ஸை அளவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த சியா சீட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் இதையே நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு லோ சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அடுத்து தோல் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்காவது இருக்குது அப்படின்னா இச்சிங் இருக்குது, இல்லை ரெட்னஸ் மாதிரி ஒரு சிவப்பு சிவப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி யாருக்காவது தோல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அவங்களும் இந்த சியா சீட்ஸை எடுத்துக்கிறத தவிர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குமட்டல், வாந்தி இந்த மாதிரி பிரச்சனை அடிக்கடி யாருக்காவது வரும் அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி சியா சீட்ஸையும் சப்ஜா விதைகள் எடுத்துக்கிறதையும் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே லோ பிளட் ப்ரெஷர் எனக்கு அடிக்கடி வரும் அப்படிங்கிறவங்களும் இந்த சியா சீட்ஸ் எடுக்கிறத குறைச்சிக்கலாம். ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் இருக்கிற மாதிரி இந்த சியா சீட்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் பண்ணும், எந்த பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது. அதனால ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் இருக்கிற மாதிரி இந்த சியா சீட்ஸை நீங்கள் சாப்பிட்டாலே உங்களுக்கு தேவையான எசென்சியல் நியூட்ரியன்ஸ் கிடைச்சிரும். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா யாருக்காவது ஒரு மாதம் கழிச்சோ இல்லை ரெண்டு மாதம் கழிச்சோ ஏதாவது சர்ஜரி பிளான் பண்ணியிருப்பாங்க. லைக் ஏதாவது ஹார்ட் சர்ஜரி இல்லை எனி கைண்ட் ஆஃப் சர்ஜரி ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணியிருந்தாலும் அவங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி சப்ஜா விதைகளையும் சியா விதைகளையும் எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிடணும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விதைகளுக்கு ரத்தத்தை மெல்லியதாக மாற்றக்கூடிய அந்த தன்மை இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஆப்ரேஷன் யாராவது ஒன் மந்த் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு நீங்கள் பிளான் பண்ணியிருக்கிறீங்க, டாக்டர் சஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த சியா விதைகள் எடுக்கிறத நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கணும். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.